Welcome to YK TV Super Singer Season 10. So Super Singer Season 10க்கான ஐந்தாவது ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஐந்தாவது ப்ரமோவை பொறுத்தவரைய ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. ஒன்று jeevitha, இன்னொன்று வந்து srinidhi ஸ்ரீ பிரகாஷ். அதே மாதிரி முதல் ப்ரமோவில் கடைசி பாடல் அது வந்து ஸ்ருதி, அவங்க என்ன பாடினாங்க அப்படின்னு ஓரளவு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த மூணை தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுக்காக தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல வந்து jeevitha. ஸோ jeevitha பாடுற பாடல் அப்படின்னு பார்த்தோன்னா மௌனராகம் திரைப்படம், மணிரத்னம் அவர்களுடைய ஒரு ஹைலைட்டான ஒரு மைல்ஸ்டோன் படம். அவருக்கு வந்து மிகப்பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுத்த படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் அமைந்தது. மோகன், கார்த்திக், ரேவதி. ஸோ இந்த படத்தில் வந்து மியூசிக் வந்து இசைஞானி இளையராஜா, பாடல்கள் கவிஞர் வாலி. இந்த படத்தை பொறுத்தவரை இது பல மொழிகளில் வந்து ரீமேக் செய்யப்பட்ட படம். அவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இதில் குறிப்பாக அந்த தீம் மியூசிக்காக இருக்கட்டும், டைட்டில் மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமாக இருக்கும். பாடல்கள் கேட்கவே வேண்டாம், அவ்வளோ பிரமாதமாக இசைஞானி இளையராஜா இசை அமைச்சிருப்பார். ஸோ இதில் வந்து இந்த பாட்டு சின்ன சின்ன வண்ணக்குயில், அந்த பாட்டை பொறுத்தவரையே அது ஜானகி அம்மா பாடின பாட்டு. கவிஞர் வாலி, ஜானகி அம்மா, இசைஞானி இளையராஜா. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பாடல் வந்து ஏற்கனவே வந்து priyanka, விஜய் டிவியை பொறுத்தவரைய priyanka வந்து super singer ஜூனியர்லேருந்து பாடக்கூடிய ஒரு சிங்கர். அவங்க வந்து இந்த பாடல் வந்து அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஒரு முகவரின்னு சொல்லலாம், ஒரு சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பாட்டை தான் எல்லா நிகழ்ச்சியிலுமே இவங்க பாடுவாங்க, priyanka பாடுவாங்க. இது ஒரு காலகட்டத்தில் ஒரு ட்ரோலாக கூட மாறுனுச்சு. இவங்க வந்தாலே அந்த ஹம்மிங் தான், இந்த பாட்டு தான் பாடுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு இந்த பாட்டை அவங்களோட இணைத்து பேசப்பட்டது. அந்த அளவு முதல்லலாம் பயங்கரமாக கைத்தட்டல் கிடைக்கும் இந்த பாட்டை இவங்க பாடினாலே. ஜானகி அம்மா எப்படி அந்த அந்த பாட்டு ஜானகி அம்மாவும் அந்த மாதிரி இவங்க ஓன் பண்ணிட்டாங்க இந்த வருஷனை. அதில் பயங்கர பாப்புலர் priyanka. ஸோ அப்படி அவங்களுக்கு வந்த மாதிரியே இந்த சீசனை பொறுத்தவரைய நிறையா இந்த மாதிரியான ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஜீவிதாக்கும் ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. அவங்களுடைய பாடல் குறிப்பாக சொல்லணும்னா விஜயகாந்த் ரவுண்டில் அவங்க பாடின அந்த அனுராதா ஸ்ரீராம் மாதிரியே பாடின ஒன்றை நினச்சேன் ஒன்று நினச்சேன் அந்த பாட்டாக இருக்கட்டும். அப்புறம் மிக முக்கியமாக இந்த சீசன்லேயே கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டாக இருக்கட்டும். குணா படம், உலகநாயகன் Kamalhaasan நடித்த படம், அதுவும் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கப்புறம் அது வேற லெவலில் அந்த பாட்டு ஹிட் ஆகி அந்த படமும் இண்டஸ்ட்ரி ஹிட் அடித்தது. இந்த பாட்டுனாலேயே தமிழ்நாட்டில் மலையாளத்தை விட அதிக வசூலாச்சு. ஸோ அப்படி ஒரு கண்மணி அன்போட சாங்காக இருக்கட்டும். இப்போ வந்து இந்த பாடலை பாடுறாங்க. இவங்களுக்கு கோல்டன் ஷவரும் கிடைக்கிது. ஸோ இவங்களும் அந்த சிம்மாசனத்தில் போய் உட்கார போகிறாங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான பாடல்கள் வரப்போகுது, இது எந்த இடத்துல இவங்களை கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுங்கிறத பார்ப்போம்.
தென்றல் படத்துலேருந்து வரக்கூடிய பாடல் புத்தம்புது பாட்டெடுத்து தாண்டவ கோணே அப்படிங்கிற பாட்டு வைரமுத்து எழுதுனது, வித்யாசாகர் மியூசிக்கு, புஷ்பவனம் குப்புசாமி பாடியிருப்பார். இது வந்து தென்றல்ங்கிற படத்தில் தங்கர் பச்சானுடைய படம், அதில் வந்து அமைக்கப்பட்ட பாடல். அந்த பாடலை வந்து அனுஷ்யா பாடுறப்ப எல்லாருமே அழுதுட்டாங்க. ஸோ அப்போ அந்த நிகழ்ச்சியில் வந்து நடுவராக இருந்த ஜேம்ஸ் வசந்தன் சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த பாடலை எல்லாருக்கும் காமிங்க, ஒரு 10 வயசுக்கு கம்மியாக உள்ள ஒரு குழந்தை பாடுறப்ப ஒட்டு மொத்தமாக நம்ம எல்லாருமே கண்ணீர் விட்டுட்டோம், அந்த மாதிரியான ஒரு பாடல், உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய பாடல். இதுக்கு முன்னாடி நம்ம நேஷ்னல் காலேஜ் திருச்சியில் வந்து நேஷ்னல் காலேஜ் இருக்குது. நேஷ்னல் காலேஜ் கிரவுண்டில் வந்து கேஜே ஜேசுதாஸ் அவர்களுடைய இசை கச்சேரி ஆர்கெஸ்ட்ரா நடந்தது. அதில் வந்து அவர் பாடின பாட்டு ஆறாரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை கேட்டு 10,000 பேர் அங்கே கூடியிருந்தவர்கள் எல்லாருமே கண்ணீர் விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது அதுதான். அதுக்கப்புறம் இந்த குழந்தை பாடுறதுக்கு தான் நம்மளாம் அழுகிறோம் அப்படின்னு சொன்னார். அது அப்படியே நினைவூட்டுற மாதிரியாக கொஞ்சம் லைட்டாக இருந்தால் கூட இவங்க கொஞ்சம் அதெல்லாம் பண்ண விட்டு கொஞ்சம் எல்லாரையும் அழ விட்டு அதெல்லாம் பண்ணிடுவாங்க. பட் இவங்க பாடினதுமே நல்லா இருந்தது. அதுவும் குறிப்பாக மாமன்னன் படத்தில் வடிவேலு பாடின பாட்டு, அந்த படத்தில் வந்து ராசா கண்ணுங்கிற பாட்டு, அதை வந்து srinidhi ஸ்ரீ பிரகாஷ் பாடினது அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. எல்லாருமே பல பேர் அதில் கண்ணீர் விட்டாங்க. lincy மாதிரியான ஆட்கள், ஸ்ருதி, நிறைய பேர் கண்ணீர் விட்டாங்க. எந்திரிச்சு நின்று கைதட்டி அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கிடைக்கிது. இது ஒரு திருப்பு முனையாக கூட அமையலாம். ஒருவேளை இந்த பாட்டு கூட அவங்கள டிக்கெட்டு ஃபினாலேவே டைரெக்டாக ஜெயிக்க வைக்க கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு ஒரு போல் போட்டிருந்தோம். அதில் 80%க்கு மேலே ஜான் ஜெரோமுக்கு தான் ஓட்டு விழுந்திருக்கு. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத சண்டே அன்னைக்கு தான் நமக்கு தெரிய வரும். ஸ்ருதி பாடின பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இறுதி சுற்று படம். இறுதி சுற்று வந்து சுதா கொங்கரா அவர்கள் இயக்கிய படம். இந்த படத்தில் மாதவன், ரித்திகா சிங் அவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இது வந்து பாக்ஸர், ஒரு பாக்ஸரை பற்றின ஒரு படம். இது ஒரு அண்டர் டாக், ஒரு சாதாரண சென்னையில் சாதாரண ஒரு ஏரியாவில் உள்ள ஒரு பெண் வந்து எப்படி பெரிய பாக்ஸராக பின்னாடி மாறுறாங்க, அதுக்கு எப்படி அந்த கோச் ஹெல்ப் பண்ணுறாருங்கிறது தான் கதை. அதில் வந்து தி பாடியிருப்பாங்க, அதாவது சந்தோஷ் நாராயணனுடைய மகள். இந்த படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயணன். உசுறு நரம்புல அப்படிங்கிற பாடலை தான் இது வந்து அந்த குரலை மாற்றி பாடக்கூடிய ஒரு பாட்டு, ஒரு மாதிரியா குரலை மாற்றி அந்த மாதிரி பாடுற பாட்டு. இந்த மாதிரியான பாடல்களை ஸ்ருதி வந்து நல்லா பாடுவாங்க. இந்த மாதிரியான பாடல்கள் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட் ஜேர்னர் அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒரு 2 லைன் மட்டும் போட்டாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா போட்டாங்க. பட் அவங்களுக்கு வந்து ப்ரமோவில் வந்து அவங்களுடைய பாடல் சரியாக காண்பிக்கப்படலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியலை. ஒருவேளை அது இதில் நல்லா காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது பார்த்த வரைய உள்ளதுக்குள்ளே அது வந்து ரொம்ப சுமாராக காமிச்ச மாதிரி பட்டுது. இதுவரை எல்லாரையுமே காமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருடைய பாடல், vaishnavi பாடல் மட்டும் வரலன்னு நினைக்கிறேன். If I am right, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தா. ஏன்னா முதல் பாடலில் 4 பேரை காமிச்சிட்டாங்க முதல் ப்ரமோவில்.
4 பேரை காமிச்சாங்க. அதில் வந்து srinidhi காமிச்சாங்க, ஸ்ருதி காமிச்சாங்க, சஞ்சீவ் காமிச்சாங்க. அதில் தான் daisy வந்தாங்க. ரெண்டாவது ப்ரமோ வந்தப்போ ஜான் ஜெரோம் வந்தார். மூணாவது ப்ரமோ வந்தப்போ இவர் வந்தார், vignesh வந்தார். ஸோ 4, 5, 6. அஞ்சாவது ப்ரமோவில் வந்து 2 பேர் வந்திருக்காங்க. srinidhi ஸ்ரீ பிரகாஷும் அவங்க பேர் என்ன இவங்களும் jeevithaவும். இப்போ 2 பேர் கடைசியாக vaishnaviயும் இன்னும் ஒரு ஆள் யார் டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. இன்னும் ஒரு ஆள், இன்னும் அப்போ இன்னும் ஒரு ப்ரமோ வரணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் vaishnaviயோட ப்ரமோ வரும். vaishnavi என்ன பாடியிருக்காங்க, அவங்க என்ன சாதாரணமாகவே சூப்பராக பாடுவாங்க, அவங்க என்ன சாங்கை சூஸ் பண்ணி எப்படி பாடியிருக்காங்கன்னு தெரில. ஸோ அதையும் பார்ப்போம், அது என்ன மாதிரி பாட்டு பாடியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
vaishnaviயோட ப்ரொமோ மட்டும் வரல, மீதி 9 பேரோட வந்தது. முதல் ப்ரொமோல 5 பேர் வந்தாச்சு. ஸோ அது பாடுனா கம்ப்ளீட் ஆயிடும்.